எங்க இவங்க? நிம்மி சொன்னா வந்திருக்காங்கன்னு, ஆனா எங்க தேடியும் ஆளை காணுமே.
ஓ மேடம் இங்க இருக்காங்களோ? ம், இவங்களே இவ்வளோ நேரம் தேடி தேடி தேடுறோம். ஆமா, யாரையும் தேடிட்டு இருக்காளே, யார் யாருக்கும்? ஒருவேளை நம்மளதான் இருக்குமோ? டே அரவிந்த், இருந்தாலும் உனக்கு ரொம்ப பேராசைதான்டா. நேத்து தான் பாப்பாராம், இன்னைக்கு இவரை தேடுவாராம். ம், ரொம்ப ஆசைடா உனக்கு. ஆனாலும்
ம், நம்ம அவரை தேடிட்டு இருக்கோம், அவரு நம்மளை தேடுவாரா? நம்ம ஏன் இப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு இருக்கோம்? நமக்கு என்னதான் ஆச்சு? ச்சே, சரி நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ஐயோ போறாளே, கூப்பிடுவோம் கூப்பிடுவோம். இங்க பேசுறதை விட்டாக்க வேற எங்கேயும் பேச முடியாது, இதான் சான்ஸ், பேசுவோம். ரித்து எங்க ரித்து? என்ன அவங்க காதுல விழல போல இருக்கே. அவங்களோட ஃபுல் நேம் என்னமோ சொன்னாங்களே. ஆ ஆ ரித்திகா. ரித்திகா ரித்திகா கொஞ்சம் நில்லுங்க.
நம்மளை யார் கூப்பிடுறது? ஐயோ இவங்களா? இவங்கள தானே இவ்வளோ நேரம் நம்ம தேடிட்டு இருந்தோம். ஒருவேளை இவங்களும் நம்மள தான் தேடி இருந்திருக்காங்களோ? ம் சரி சரி, நம்மள அவங்க நம்ம அவங்கள தான் தேடணுன்ற மாதிரி காட்டிக்கூடாது. ம் சொல்லுங்க.
இல்லைங்க, இங்க யாரையும் தேடிட்டு நின்றுட்டு இருந்தீங்க, அதான் யாருன்னு கேட்கலான்னு வந்தேங்க.
ஐயோ நம்ம அவங்கள தான் தேடணும்னு கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
ஹலோ ரித்திகா, ரித்து,
ம் ஆ சொல்லுங்க.
யாரையும் தேடிட்டு இருந்தீங்களேங்க, யாருன்னு சொல்லுங்க, நான் வேணா ஹெல்ப் பண்றேன்.
ம், நான் தேடிட்டு இல்லை, ஆமா, ஆஹா இல்லை இல்லை, நான் யாரையும் தேடலை.
Okay okay, cool cool. ஏன் பதட்டப்படுறீங்க, என்ன ஆச்சு? யாரையும் முக்கியமானது உங்களை தேடிட்டு இருக்கீங்களோ?
ம் ஆமா, முக்கியமானவங்கள தான் தேடிட்டு இருக்கேன். ஆனா அது அந்த மரமண்டைக்கு புரிய மாட்டுதே.
ரித்து
ம் சொல்லுங்க, நீங்க பேசுறது கேட்டுட்டு தான் இருக்கிறேன். நான் யாரையும் தேடலாம் இல்லை.
என்னதான் தேடுறேன்னு சொல்ல மாட்டேல்ல? ம், என்னதான் தேடிட்டு நின்றுட்டு இருந்த? ஆ, நான் வந்தவொடனே என்ன மலுப்பு மலுப்புற மாதிரி பேசுறேன்.
என்ன அமைதியா இருக்காங்க? ஒருவேளை நம்ம பொய் சொல்றோம்னு கண்டுபிடிச்சிட்டாங்களோ? ஆமா, நீங்க யாரை தேடிட்டு வந்தீங்க?
ஆ, அது நான் நான் வந்து வந்து யாரை தேடினேன்னா அது அவங்கள தான், அதான் இவங்கள தான்.
<laughs> யார் அவங்கள, யார் இவங்கள, யாரை தேடி வந்தீங்க சொல்லுங்க.
ம், நான் தேடி வந்தவங்களை கண்டுபிடிச்சிட்டேங்க.
ம் அப்ப நானும் தேடி வந்தவங்கள கண்டுபிடிச்சிட்டேங்க. <laughs> என்ன நடக்குது இங்க? யாரை தேடி வந்தேனே தெரியல, ஆனா கண்டுபிடிச்சிட்டோன்றீங்க. ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ம், அங்க மட்டும் என்னவா, நீங்களும் யாரை தேடி வந்தீங்கன்னு உங்களுக்கே தெரியல, ஆனா நீங்களும் கண்டுபிடிச்சிட்டு தானே சொன்னீங்க.
ம் ம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ம், ஏதோ சொல்லத்துக்கு வரல, அதான் மலுப்புறீங்க.
அதான் மழுப்புறேன்னு தெரியுதுல்ல மரமண்டை, மறுபடியும் அதையே கேட்குறேன். ம்
என்ன என்னாச்சு ரித்து?
ம் ஒன்றும் இல்லை. சரி வாங்க, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, போலாம்.
ம், போலாம் வாங்க.
என்னங்க இது பேசுறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு அப்படி திரும்பி நின்றுட்டு இருக்கீங்க?
ம், பேசணும் தான் ரவுடி, அதுக்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அதான் எப்படி பேசுறதுன்னு தெரியல ரவுடி.
என்னாச்சுங்க? எதுவும் பிரச்சனையா? உங்க முகமே சரியில்லை.
ம், ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை ரவுடி, ஆனால் எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
தயவு செஞ்சு புதிர் போடாம சொல்லுங்க என்னன்னு.
ம் சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லை அனன்யா, நான் நைட்டு எயிட் தேர்ட்டி ட்ரெயினுக்கு ஊருக்கு கிளம்புறேன்.
என்ன சொல்றீங்க? ஊருக்கு போறீங்களா? அதுவும் நைட் ட்ரெயினுக்கா? என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்க.
ம் ஆமாம்மா, நான் போயிட்டு ஒரு ரெண்டு நாளில் திரும்பி வந்துடுவேம்மா.
இல்ல என்ன ஆச்சு? எதனால இப்ப நீங்க ஊருக்கு போறீங்க? என்ன எதுவும் பிரச்சனையா? சொல்லுங்க.
ம் ப்ராப்ளம் தான் அனன்யா. அப்பா நேற்று நான் உன் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அப்பா கால் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, அப்போவே அப்பா ஊருக்கு தான் வர சொல்லி சொன்னாங்க. ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு, நீயும் மதுவும் உடனடியாக கிளம்பி ஊருக்கு வாங்கன்ட்டாங்க.
நான் நேத்தே கேட்டேன்ல உங்ககிட்ட, ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. ஆனா நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல.
நான் அப்போவே சொன்னால் உன் முகம் ரொம்ப வாடி போயிடும். இந்தோ இப்போவே பாரு எப்படி வாடி போயிருக்குன்னு.
ஓஹோ, இதுக்காக தான் எனக்கு இந்த பூவெல்லாம் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சிருந்தீங்களோ?
ஏய் ரவுடி, நான் சொன்னா புரிஞ்சுக்கோ ரவுடி. நான் எதுக்காக போறேன்னு உனக்கு தெரியுமா?
நீங்க எதுக்காக வேணா போங்க, ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
நான் தான் சொன்னேன் இல்லம்மா, சொன்னா நீ ரொம்ப வருத்தப்படுவம்மா, அதனால தான் நான் சொல்லலை.
சரி, என்ன பிரச்சனை எனக்கு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ம் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை மது பார்த்தா இல்லையா, அவ போய் அப்பா கிட்ட ஏதோ பேசியிருக்கா. என்ன பேசியிருக்கான்னு தெரியல. அதனால தான் உடனடியாக அப்பா நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப இப்ப நீங்க ஊருக்கு போனா உங்களுக்கும் அவங்களுக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்களோ?
ஏய் லூசு, நான் என்ன மீறி எப்படி இதெல்லாம் நடக்கும்? என்ன நீ யோசிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது.
இல்ல எனக்கு ஏதோ எல்லாமே தப்பா படுதுங்க, அதான் கேக்குறேன்.
இங்க பாருமா, நான் இருக்கேன்ல, நான் எக்காரணத்து கொண்டோ எதுக்குமே சம்மதிக்க மாட்டேன். எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு நல்லா தெரியும் இல்லையா? நான் அதை தான் அங்கே போய் சொல்ல போறேன்.
அப்படி இல்லைங்க, நீங்க போன இடத்துல சூழ்நிலைகள் வேற மாதிரி இருந்து ஏதாவது.
ஏய் ரவுடி, எப்படி எதுக்கு இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? என்ன இப்ப நடந்துருச்சு? நான் ஊருக்கு போயிட்டு டூ டேஸ்ல வந்துட போறேன் ரவுடி. அங்க எதுவும் நடக்காது. நீ அனாவசியமா எதையும் மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காத.
நான் உங்களுக்கு கேட்கும் போது இப்ப கோவம் வரதா செய்யும். ஆனா என் நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரி, நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க, நான் போறேன்.
இங்க பாருமா, நான் சொன்னா கேளு.
ஒன்றும் வேணாம், நான் இப்ப எதுவும் கேட்குற நிலைமையில இல்லை. என் கையை முதல்ல விடுங்க.
ரவுடி இங்க பாரு, என்ன என்ன பாருன்னு சொன்னேன். உள்ளமே உனக்குதான், உசுரே உனக்குதான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை, வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையேல் மண்ணோடு போய் நான் சேருவேன்.
உள்ளமே உனக்குதான், உசுரே உனக்குதான்.
இங்க பார் குட்டிமா, புரிஞ்சுக்க, சொன்னா கேளு. நாம் போறதே நம்ம லைஃப்காக தான், ஓகேவா? அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? நான் போய் ரிட்டர்ன் வரும்போது அந்த மதுவை கூட கூட்டிகிட்டே வரமாட்டேன். அவளை அங்கேயே தான் விட்டுட்டு வருவேன். சரியா? மாமாவை நம்பு.
ம் சரி, போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துருவீங்கல்ல?
கண்டிப்பா வந்துருவேன். என் செல்லக்குட்டியை பார்க்கறதுக்கு சீக்கிரமே வந்துருவேன். சரியா? ரெண்டு நாள்ல முடிஞ்சா சீக்கிரமே கூட வர பார்க்கறேன். சரியா?
ம்.
சரி, இங்க பாரு, என்னையே நினைச்சிட்டு இருக்கிறது, என்னை பத்தியே திங்க் பண்ணிட்டு இருக்கிறது, அதெல்லாம் வச்சுக்க கூடாது, சரியா? எக்ஸாம் வருது உனக்கு, எக்ஸாமுக்கு நல்லா படி. ம- வேற எங்கேயும் மைண்டை நீ வந்து டைவர்ட் பண்ணக்கூடாது, சரியா?
ம்.
என்ன எல்லாத்துக்கும் ஊன்னா என்ன அர்த்தம்? சரின்னு வாயை திறந்து சொல்லு ரவுடி.
ம் சரி.
சரி, கொஞ்சம் சிரி ரவுடி. இப்படியே உம்முன்னு இருந்தா எப்படி? இப்படி உருன்னு இருக்கிற மூஞ்சோட வா மாமா ஊருக்கு போவேன். ஆ, கொஞ்சம் சிரிச்சிட்டு வழி அனுப்ப பார்க்கலாம்.
அதெல்லாம் முடியாது, நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்க.
ம், இன்னும் என் ரவுடிக்கு கோவம் போல போல இருக்கு. சரிம்மா, கொஞ்சம் லைட்டா சிரி ப்ளீஸ் எனக்காக. மாமா ஊருக்கு போயிட்டு சீக்கிரம் வரணும்னா சிரிச்சாதான் நான் போயிட்டு சீக்கிரம் வருவேன்.
ம் போதுமா? சரி, ஆனால் ஒன்று, நீங்கள் போயிட்டு எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணணும், சரிங்களா?
ம், இதை நீ சொல்லணுமா லூசு? நான் கண்டிப்பாக பண்ணுவேன். என் குட்டிமாக்கு கால் பண்ணாமல் நான் இருக்கவே மாட்டேன், சரியா? நீ ஸ்கூல் விட்டு எப்போ வருவியோ அந்த டைமுக்கு என் ஃபோன் உனக்கு வரும், புரியுதா?
ம் புரியுது. கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க.
ம், மாமாவை பிரிஞ்சு இருக்க முடியல அதானே? சரி சரி, நான் சீக்கிரம் வரேன். மாமாவை வழி அனுப்பும்போது போயிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆ போங்க.
ஆ, இதுக்கு மட்டும் வாயை பத்தியா ரவுடிக்கு? ஒழுங்கா சொல்லு ரவுடி இப்ப.
ம் நீங்கள் போங்க, நான் ஃபோனில் சொல்கிறேன்.
என்னடி செல்லக்குட்டி, ஊருக்கு கிளம்புற மாமா, காது குளிர்ச்சியா அந்த ஒரே ஒரு வார்த்தை சொல்லு பார்க்கலாம். மாமா சொல்லிடி பட்டே.
ம் சரி சரி சொல்கிறேன், வருத்தப்படாதீங்க.
ம், அது ம் சொல்லு குட்டிமா, சொல்லு பார்க்கலாம்.
ம் போயிட்டு வாங்க மாமா, சீக்கிரமாக வாங்க மாமா, சரியா?
பா, ம் இது போதும்.
ம் சரி, இப்போ ஃபங்க்ஷனுக்கு இருந்துட்டு போவீங்கல்ல?
ம், சாரிடா செல்லக்குட்டி, நேரம் இல்லைம்மா எனக்கு. ஆம், நான் இப்போ இங்கே வந்ததே உன்னை பார்த்து உன்கிட்ட பேசிட்டு போகணுன்னு தான். எயிட் தேர்ட்டிக்கு ட்ரெயின்னா இப்போவே மணி செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் இங்கேருந்து சீக்கிரம் கிளம்புனா தான் அங்கே ரீச் ஆக முடியும் ஸ்டேஷனுக்கு. புரிஞ்சுக்கோடா பட்டு, ப்ளீஸ். ஓகே, உனக்காக தான் வந்தேன் இவ்வளோ தூரம்.
ம் சரி, போயிட்டு வாங்க. எனக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப thanks.
ம், தேங்க்ஸ்லாம் சொல்கிறேன் மாமாவுக்கு. அப்புறம் என் ரவுடி எனக்காக அழகாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணின்னு வந்திருக்கோம், எனக்கு காட்டணும்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை பார்க்காமலே நான் மிஸ் பண்ணிட்டா எப்படி? அதனால தான் வந்துட்டு பார்த்துட்டு ம் பூவையும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ம் பூ கொடுத்துட்டீங்க, கிளம்புங்க.
ஏய் ரவுடி, தப்பாக எடுத்துக்கிட்ட பத்தியா? அதெல்லாம் இல்லை, சுஜிக்கு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன். அது அந்த கிஃப்ட்டையும் கொடுக்கணும். ஸோ எனக்கு டைம் இல்லை, அதனால என் சார்பாக என் ரவுடி கொடுத்துருமா? கொடுத்துருவீங்களா?
நானா? நான் என்னன்னு சொல்லி கொடுக்கறது?
ம், இப்போ அவங்களோட ரவுடி கொடுத்தேன்னு சொல்லி கொடுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என் புருஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடுங்க.
ஆ போங்க, உங்களுக்கு ரொம்ப தான்.
<laughs> ஏய், சுஜி கிட்ட போயிட்டு உங்க கார்த்திக் அண்ணா கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடு, சரியா?
ம் கொடுக்குறேன். சரி, கண்டிப்பாக போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. அப்புறம் நான் ரொம்ப கோவமாயிடுவேன்.
ம், சரிங்க மேடம், நீங்க கோவப்படாத அளவுக்கு நான் நடந்துக்கிறேன் மேடம்.
ம் இப்படி எல்லாம் பேசிட்டு போயிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணாம இருக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
சரி ரவுடி, கண்டிப்பா ஃபோன் பண்ணுவேன், மாமா மறக்கவே மாட்டேன், போதுமா? அப்புறம் ஒன்று நீ ஞாபகம் வச்சுக்க, கரெக்டாக படி, நல்லா படி, எந்த விஷயத்தையும் மைண்டில் போட்டு குழப்பிக்காத, படிப்பில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, ஓகேவா? நான் அரவிந்த் கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். நீ என்னை நினச்சினாலே அரவிந்த் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவான், பார்த்துக்க. அதனால படிப்பில் கான்சென்ட்ரேஷன் இருக்கட்டும், புரியுதா?
ம் நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, நான் படிக்காம இருப்பேனா? கண்டிப்பாக படிப்பேன் மாமா.
ஏய் ரவுடி, என்ன சொன்ன என்ன சொன்ன?
ம் போங்க, ஒரு வாட்டி தான் சொல்ல, சும்மா சும்மாலாம் சொல்ல மாட்டேன். அது அப்பப்போ எப்பயாவது வரும், வரும்போது கேட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
ம் தேறிட்ட ரவுடி. சரி சரி, இது போதும். ம் வா அரவிந்த், உன்னதான் நினச்சிட்டே இருந்தேன். ம் இங்கே நடக்கிறத பார்த்தா நீ என்ன நினச்சிட்டு இருந்த மாதிரி இல்லையே. டேய் உன்னதானே நினச்சிட்டு இருந்தேன். அவளை பேசி ஒரு வழியாக சமாதானம் பண்ணிட்டேன். இப்போ நான் கிளம்பணும், ட்ரெயினுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சரி நீ வர, நீ என்னை ட்ராப் பண்ணதுக்கு அதான் கூப்பிடலான்னு நினச்சேன். ம் சரிடா மச்சான், நான் ரெடியாக தான் இருக்கேன், வா போகலாம். சரி மச்சான், எல்லாமே அவகிட்டயும் சொல்லியிருக்கேன், உன்கிட்டயும் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்க, ஓகேவா? டேய் இதை சொல்லணுமா கார்த்திக்? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கார்த்திக். நீ போயிட்டு ஃபர்ஸ்ட் அங்கே இருக்கிற ப்ராப்ளத்தை நல்லா சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹாப்பியாக வந்து அனன்யாவை பாரு. ம் ஓகேடா, சரி வா, நான் கார் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ம் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டியா? போயிட்டு வரேனாச்சும் சொல்லிட்டு வாடா. டேய் நான் இப்போதான்டா அவளே சமாதானப்படுத்தி விட்டுருக்கேன், நீ வேற ஏற்றி விட்டுருவ போல இருக்கு. அதெல்லாம் போயிட்டு வரேன்னு அவகிட்ட சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொருக்கா சொல்லிக்கிறேன். சரி குட்டிமா, போயிட்டு வரேன் மாமா. ம் பார்த்துக்க, ஃபோன் பண்ணுறேன், சரியா?
ம் சரி போயிட்டு வாங்க. ம் இவங்க எங்கே போனாங்க? இவ்வளோ நேரம் நம்ம கூட தான் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. ம் எங்கே போனாங்களோ? ம் இவரும் அனன்யாவும் இங்கே என்ன பண்ணுறாங்க?
அனன்யா ஃபீல் பண்ணாத, சரியா? மாமா இருக்கான்ல, எல்லாமே மாமா பார்த்துப்பேன், எந்த பிரச்சனையும் வராமல் மாமா பார்த்துப்பேன், சரியா?
ம் சரி மாமா, உங்களை தான் மாமா ரொம்ப நம்பியிருக்கேன். எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் மாமா. ம் என்ன நடக்குது இங்கே? என்ன பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும்? என்ன பிரச்சனை இருக்கும்? ஒன்றும் புரியலையே. இல்லை நான் தான் என் மனசுக்குள்ள தப்பான ஆசையை வளர்த்துக்கிட்டேனோ?
சரிம்மா அனன்யா, நீ போய் உள்ள இரு, ஃபங்க்ஷனில் இருந்துக்க. யாராவது இருந்தால் பார்த்து உன்னை தப்பா நினைக்க போகிறாங்க, சரியா? நீ யார்கிட்டயும் எதையும் காமிச்சிக்காத, யார்கிட்டயும் மாட்டிக்கிற மாதிரி எதுவும் பண்ணிக்காத, சரியா? போயிட்டு உள்ள போய் ஃபங்க்ஷனில் இரு, நான் போயிட்டு வரேன் மாமா, ஓகேவா?
ம் சரிங்க மாமா, பத்திரம் பார்த்து.
ம் நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் மாமா பத்திரமா. ம் போதுமா?
சீ போங்க மாமா, நான் தான் தப்பாக எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நான் இனிமேல் அவரை நினைக்க மாட்டேன். அவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் ஏதோ இருக்கு போல இருக்கு. நான் தான் அது புரியாம அவரை மனசுக்குள்ள நினைச்சிட்டேன் போல இருக்கு.
சரிம்மா, நீ உள்ள போ.
ம் சரிங்க மாமா. அத்தை நீங்களே முதல்ல நலங்கு வச்சு ஆரம்பிங்க அத்தை. ம் தெரியும் தெரியும், நீ வாய மூடு. என் பேத்திக்கு நான் தான் முதல்ல வைக்கணும்ன்றது எனக்கு தெரியும். இவ சொல்ல வந்துட்டா. இங்க பாருடி குமரி, இன்னும் பழையபடி ஓடிக்கின்னு ஆடிக்கின்னு திரிஞ்சுக்கின்னு இருக்க கூடாது. பொண்ணா அடக்கமா லட்சணமா வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், புரியுதா? ம் சரிங்க பாட்டி. இப்ப எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லு, அப்புறம் தான் தெரியும் போது பார்க்க போறேன் நானு. சரிங்க அத்தை, கூட்டத்துல ஏன் அவளை திட்டிட்டு இருக்கீங்க? நீங்க நலங்கு வச்சு முடிங்க, எல்லாரும் வைக்கணும்ல. ம் நான் வச்சுட்டேன்டி, யார் யார் வைக்கணுமோ போய் வைங்க. ஏ அப்பா, சுமதி அக்கா மாமியாரு ஒரு கிளி கிளி கிழிச்சிட்டு போகுது, கிளவியா அது. ம் அது இந்த இடத்துல இருந்து போனதுக்கு அப்புறம் தான் இந்த இடமே களை கட்டுது. ம் ஆமா நெட்டாஜி, என் மாமியாருக்கு அக்காலா இருப்பா போல இவ. இருக்கும் இருக்கும் தான் இழுவ. சரி விடு, நம்ம இப்ப ஃபங்க்ஷன்ல இருக்கிறோம், அதை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு விடு. அயாடி பேச்செல்லாம் ஏற கட்டிக்கோ, வாலாட்டு வேலையெல்லாம் மூட்டை கட்டிக்கோ, பூவுன்னா வண்டு வரும் புரிஞ்சு நடந்துக்கோ, பொண்ணுன்னா வெக்க வரும் தெரிஞ்சு நடந்துக்கோ. போங்கக்கா. ஹாய் மக்களே, நேத்து கொஞ்சம் பேரை சொல்லாம விட்டுட்டேன். அப்புறம் நேத்து கொஞ்சம் பேர் வந்து என் பேரையும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க பேரையும் சேர்த்து இன்னைக்கு சொல்லிடுறேன். ரெக்ஸ், கவி, ஹரி அவங்களுக்கு thanks. Velmurugan அவங்களுக்கும் thanks. Aarthi Kumar அவங்களுக்கும் thanks. மணி அவங்களுக்கும் thanks. நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க, நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா அவங்க நேமையும் சொல்லுவோம்ப்பா. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கமெண்ட் பண்றதுல தான் நீங்க எப்படி எந்த அளவுக்கு எங்க வீடியோஸ் பாக்குறீங்கன்னு நீங்க நாங்க புரிஞ்சுக்க முடியும். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks to all. Okay guys, thanks, bye. நாளைக்கு வீடியோல பார்ப்போம்.